அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இந்த இலக்கிய தமிழெல்லாம் எனக்கு வராது, சாதாரண தமிழில் பேசுகிறேன். ஆர்விஎஸ் சார் அன்றைக்கி வந்து கூப்பிட்டு என்கிட்ட ஃபோனில் சொன்னார், இந்த மாதிரி மகாபாரதம் எழுதின்னு இருக்கேன், நீங்கள் அட்டைப்படம் போட்டு கொடுக்கணும் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக மகாபாரதத்தில் நிறைய ஐட்ரேஷன் அப்படின்னா எது எது போடலாம் போடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. சித்திரசூத்திரத்தில் மகாபாரதம் எல்லாம் ஆற்றுல வச்சுக்கூடாது, படம் போடக்கூடாது அப்படிங்கிற ஒரு இது இருக்குது, பழக்கம் இருக்குது. அதனால் சிலது போடலாம். எப்படின்னாக்கா வியாசர் இந்த பிள்ளையாரோ கிருஷ்ணரோ, இப்போ பிள்ளையார் அங்கே எப்படி வரார், எதுக்கு இது பண்ண, அதெல்லாம் வந்து நான் ஆரம்பித்தது வந்து இந்த தெய்வத்தின் குரலில் பெரியவா சொல்லியிருக்கிறத வச்சு தான் நான் ஆரம்பித்தது. அதனுடைய விரிவு தான் இது. இந்த ஏன்னா அவர் இந்த பிள்ளையாரை பற்றி சொல்லறச்ச இப்போ சுதாசேஷன் மேடம் கூட சொல்லிகிட்டு இருந்தா, அந்த பிள்ளையார் எப்படி அந்த தந்தத்தை உடச்சி கொடுத்தார் அப்படின்ட்டு. பட் பெரியவா எப்படி சொல்கிறாருன்னா, அது முதல்ல இப்போ மயிலுக்கு எது பிடிக்கும் அது கேர்ஃபுல்லாக வச்சுக்கும், அதே மாதிரி அந்த கொம்புக்கு அந்த மானுக்கு எது பிடிக்கும் அந்த கொம்பெல்லாம் அது மெயின்டைன் பண்ணணும் அதை அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா சொல்லிவிட்டு, யானைக்கு எது வசதின்னா அதனுடைய தந்தம் அதை பாதுகாக்கும், அதை ஷைன் பண்ணிட்டு போட்டுன்னு இருக்கோம். அதனால் உனக்கு எது பிடிக்குமோ அதை விட்டு கொடுக்கணும் அந்த இது அப்படின்னா அவர் அழகாக சொல்லார். பெரியவா மாதிரி நம்ம பேச முடியாது, சொல்ல முடியாது. அவர் அவ்வளோ அமுதமாக இருக்கும் அந்த அவர் பேசுகிற விதம். அதனால் அதில் தான் ஆரம்பிச்சது இந்த மகாபாரதம் வந்து அதில் தான் ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் இந்த 2-3 விஷயங்கள். ரெண்டாவது வந்து இந்த பகவத்கீதை சமாச்சாரம் இந்த மகாபாரதத்திலே வருது. அதில் வந்து ஓம்காரானந்த சுவாமி நம்ம மாத்து மேலே இருந்தார் அவர். அதனால் அவர்கிட்ட சில சுவாரஸ்யமான தகவல்லாம் தெரிஞ்சது. இந்த கீதை வந்து எப்படி இருக்கணும்னு அவர் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிச்சார் அதில். அப்படின்னா ஒரு சேரியட் இருக்கும், அதில் வந்து பகவான் இப்படி திரும்பி பகவானுக்கு உபதேசம் பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஒரு ஸ்லோகம் இருக்குது. அது பார்த்தசாரதி கோயிலில் தினம் அதுக்கு அதை ரிப்பீட் பண்ணிகிட்டே இருப்பாள். அதை அதில் வந்து எப்படி இருக்குன்னா, பகவான் வந்து இந்த குதிரைகளை பிடிச்சின்னு இருப்பார். அந்த சென்சஸ் அது வந்து இழுத்து பிடிச்சின்னு இருப்பார். அப்புறம் இங்கே பின்னாடி அர்ஜுனன் வந்து சரணாகதி அடைஞ்சு அவர் பண்ணார். அப்போ தான் அவர் திரும்பி உபதேசம் பண்ண ஆரம்பிக்கிற சமயம் அது. That is முதல்ல அவன் நடுவில் கொண்டே நிறுத்துன்றான், அதுக்கப்புறம் இது ஆரம்பிக்கிறது. இதுதான் கீதை. இப்போ இந்த கீதை வந்து அவர் அந்த மாதிரி டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காத்தா அதை போட்டுடுறோம். பட் ஆக்சுவலாக இந்த கீதை எப்படி போடுறது அப்படின்றது சில சமயம் இந்த ரேண்டமாக நம்மளுக்கு வந்து வர இன்ஃபர்மேஷன் அண்ட் புக்ஸ், இப்போ பிளாட்ஃபார்மில் கிடைக்கிற ஒரு புக்கு வாங்கிக்கிறோம், அதில் எங்கேயோ ரேண்டமாக திரும்பரிச்சு எங்கேயோ ஒன்று கிடைக்கிறது, இதெல்லாம் வந்து it is not by accident. It when there is a quest they will be guidance to you. அது வந்து நான் ரொம்ப புரிஞ்சின்னது. இதில் வந்து அதில் வந்து அந்த விவேகானந்தா இது வந்து திருவல்லிக்கேணி பிளாட்ஃபார்மில் நான் வாங்கினது 7வது வால்யூம். அதில் வந்து விவேகானந்தர் இன்னொரு அவர் சிஷ்யனுக்கு சொல்கிற கதை அதில் இருக்குது. அப்படின்னா இது ஒருத்தர் வந்து இந்த பெயிண்டிங்கை கொண்டு வந்து காமிக்கிறார். இந்த பெயிண்டிங்கை காமிச்சா அவர் திருப்பி அப்படியே கொடுத்துட்றாரு. அதை இல்லை சுவாமி அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, நீங்கள் கமெண்ட் பண்ணணும் அப்படின்றார். இல்லை நீ எப்படியா இருந்தாலும் அப்போ நான் சொல்கிறத உன்னால் தாங்க முடியாது அப்படிங்கிறார். அப்போது அவர் என்ன சொல்கிறார், நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் தப்பாக எடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு he tells எப்படி கீதையை படத்தை போடுறோம். அதுவும் பெங்காலில் வந்து தெரு தெரு எல்லாருமே 10 பேரில் 8 பேர் ஆர்டிஸ்ட்டுங்க. அவள் வந்து இந்த மாதிரி சொல்லறச்ச ஸ்டாட்டிக்காக இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு படத்தை முதலாவது ஆத்தென்டிசிட்டி வேணும். இந்த மாதிரி ரதம் அப்போ யூஸ் பண்ணலை, ஆத்தென்டிசிட்டி வேணும். ரெண்டாவது it is static. இப்போ கீதையோடைய அர்த்தம் என்னன்னு கேட்குறாரு அவர். கீதை அர்த்தம் என்னன்னாக்கா, அவர் வந்து அந்த செஞ்ச இழுத்து பிடிச்சிருக்க அந்த ரெயின்ஸ் இழுத்து பிடிச்சிருக்கார். அப்போ அந்த குதிரையெல்லாம் அப்படியே ஸ்டாண்டர்டாக அப்படியே நிற்காது, அது திமிரின்னு இருக்கணும், நரம்பெல்லாம் தெரியணும், அது ரியலிசம் இருக்கணும், அதில் ஆக்டிவிட்டி ட்ராமா இருக்கணும். இல்லைன்னா ஜனங்க பார்க்க மாட்டா. அதில் வெறும் இப்படி யாரும் அப்படியே பார்க்காம போயிடுவா. அதில் மூவ்மெண்ட் இருக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷுவல் ஆஸ்பெக்ட்ஸ் வந்து அவர் சொல்லி கொடுக்குறாரு அதில். That was a lesson for me how to compose பண்ணுறது ஒரு படத்தை அப்படிங்கிறது. அவ சில பேர் இந்த மாதிரி நம்ம வந்து சொந்தமாக இப்படி வரும் அப்படின்றது இல்லை, அது தன்னால் வரும், நம்ம அதை கிரகிச்சிக்க வேண்டிய இதில் இருக்கணும். அந்த மாதிரி கீதை, அதே மாதிரி கீதை இந்த ஓம்காரானந்த சுவாமிக்கு அந்த கீதை படத்தை ப்ரெசென்ட் பண்ணோம். அப்போ அவர் சொல்கிறச்ச சொல்கிறாரு, கீதை எல்லாரும் இன்னும் வீட்டில் வச்சுக்கூடாது, சண்டை வரும் அப்படின்லாம் சொல்கிறா அப்படின்னு அவரே சொன்னார். சொல்லிட்டு வந்துட்டு போட்டுமே இதை படிங்கோ அப்படின்னாரு அவர்.
அதனால் அப்புறம் இப்போ இவர் ஆர்விஎஸ் சார் பற்றி ஒரு சில வார்த்தைகள். இவருடைய போஸ்ட்ஸ் எல்லாம் நான் படிக்கிறது உண்டு. படிக்கிறச்ச பாதியில் நிறுத்த முடியாது, அன்புட் டவுனபிள். அந்த அவ்வளோ சரளம். அவர் ஏற்கனவே சொன்னார், நிறைய பேர் சொல்லியிருக்கா அதை பற்றி. இந்த வேர்ல்டு பிக்சர் அப்படின்னு சொல்லுவாள். அப்படின்னா ஒரு காஃபி சாப்பிட்டா கூட அதில் சுற்றி வர என்ன இருந்தது அப்படின்னுட்டு ஒரு மூவி கேமரா மாதிரி அப்படியே அந்த ஆங்கிள் அப்படியே சுற்றி வளைச்சி அதை அத்தனையும் அந்த மைண்டில் ஏற்றுண்டு நம்மளையும் அந்த இடத்துக்கு கொண்டே வந்துடுவார். அந்த மாதிரி ஒரு talent. I am thankful to be part of this big effort. Thank you so much.